வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு புது பதிவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா, அடுத்த தொண்ணூறு நாட்கள் ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், இந்த மூன்று மாதங்களுக்கு உண்டான பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் இதை நம்ம சிறப்பாக எடுத்திருக்கிறோம் அப்படின்னா, கிரகங்களின் பெயர்ச்சிகள், வருட கிரகங்களான குரு பகவான், சனி பகவான், ராகு கேது, இந்த நான்கு கிரகங்களின் பெயர்ச்சிகள் அடையிறதுக்கு முன்னாடி, ஏன்னா இந்த வருடமும் ஸ்டார்ட் ஆகுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடக்கமாக இருக்கிறதுனால எல்லாருக்குமே ஒரு பதட்டம் இருக்கும். ஏன்னா எல்லா ராசி அன்பர்கள்லையும் kanni rasi அன்பர்கள் வந்து மிக அதிகமான ஒரு நஷ்டத்தையும் பொருள் விரயத்தையும் அனுபவிச்சவர்கள் தான் சொல்லணும். அந்த கேது பகவான் உங்களா உங்களுடைய ராசியிலேயே இருந்ததுனால அதிகப்படியான ஒரு இன்னல்களை அனுபவித்த இந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த தொண்ணூறு நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய சில சில முயற்சிகள், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம், இது எல்லாத்தையுமே நம்ம ஸ்பெஷலாக பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு இந்த வருடத்தை நம்ம எப்படி சமாளிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு நமக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு பலனாக தான் இந்த மூன்று மாதங்களுக்கு உண்டான பலன்கள் இருக்க போகுது. kanni rasi அன்பர்கள் பொதுவாகவே புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள். புதன்னு சொன்னாலே அறிவுக்கும் திறமைக்கும் அங்க பஞ்சமே இருக்காது. அதே சமயத்துல நட்போடு ஒரு அதிகமாக உறவாடக்கூடியவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். நண்பர்கள் இல்லாம இவர்களுடைய வாழ்க்கையே கிடையாது. அதே மாதிரி சொந்த பந்தம் இல்லாம இவர்களுடைய வாழ்க்கையும் கிடையாது. அந்த மாதிரியாக நட்பையும் உறவையும் இரண்டர கலந்து தன்னுடைய வாழ்க்கையில அதிகமாக பயணம் செய்பவர்கள் நீங்க kanni rasi அன்பர்கள் தான். அந்த kanni rasi அன்பர்களுக்கு எந்த தேவையா இருந்தாலும் சரி, குடும்பத்தை சார்ந்தவர்கள், தன்னை சார்ந்தவர்கள், தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய பெற்றோர்கள், இவர்களினுடைய எல்லா தேவைகளையும் எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி சகஜமாக, இப்ப இன்னைக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா உடனே அவங்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பவர்கள் நீங்க kanni rasi அன்பர்கள் தான். கடந்த ஒரு ஒன்றரை வருடங்களாக இந்த கேது பகவான் உங்களுடைய ராசியில இருந்ததுனால பல்வேறு மன குழப்பத்திற்கு ஆளாகி இருப்பீங்க. kanni ராசியிலேயே அந்த சந்திரன் மீதே கேது பயணிக்கும் போது நிறைய பேர் கெட்ட பெயர்கள், அவமானங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில இதுவரைக்கும் கடனையே சந்திச்சிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு கடனையும் கொஞ்சம் அனுபவித்த அன்பர்கள்னா நீங்க kanni rasi அன்பர்கள். இந்த kanni rasi அன்பர்கள் இந்த தொண்ணூறு நாட்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த புதன் பகவான் ஃபர்ஸ்ட் ஜனவரி மாதமே உங்களுக்கு மூன்றாம் இடத்துல பயணிக்கிறார். நான் ஏற்கனவே புத்தாண்டு பலன்கள்ல நிறைய கன்னி kanni rasi அன்பர்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நீங்க ஒரு இடமாற்றத்தை பண்ணிக்கோங்க. இடமாற்றத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சுலபமாக குறையக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். அதே தான் திரும்பியும் சொல்றேன். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி ஜனவரி மாதத்திலேயே மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு இடமாற்றம் ஒரு அத்தியாவசியமான ஒன்றாக இருக்க போது இந்த ஜனவரி மாதத்துல. அப்புறம் பிப்ரவரி மார்ச் மாதத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், அதுக்கப்புறம் உங்களுடைய ஏழாம் இடத்திற்கே அந்த புதன் பகவான் பயணிக்கிறார். அதனால இந்த தொண்ணூறு நாட்கள் இந்த kanni rasi அன்பர்கள் தொழில் சம்பந்தமான நிறைய முன்னேற்றங்களை செய்ய போறீங்க. இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாமே, ஏன்னா உங்களுக்கு மே மாதம்தான் அந்த கேது பகவான் பனிரெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால உங்களுக்கு அந்த மே மாதத்துக்குள்ள நீங்க என்னென்ன முயற்சிகள்லாம் எடுக்கணுமோ எல்லாத்தையுமே கண்டிப்பா இந்த காலகட்டம் நீங்க செஞ்சே ஆகணும். அதற்குண்டான ஒரு கட்டாய சூழ்நிலையில நீங்க இந்த மூன்று மாதங்கள் தொண்ணூறு நாட்கள் பயணிக்க போறீங்க kanni rasi அன்பர்கள். தொழிலில் அதிகப்படியான மாற்றங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்ய முடியல என்னால, நான் வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அதுல கொஞ்சம் ஒரு கவனத்தோட செயல்படுங்க. ஏன்னா தொழில்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இரண்டு வருட காலத்திற்கு மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய ஆளுமை திறமைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி யாருமே தொழில் செய்ய மாட்டாங்க. இப்போ உங்களுடைய கோச்சார நிலவரங்கள், உங்களுடைய தசாபுத்திகள் கொஞ்சம் மோசமாக இருந்ததுனால இந்த மாதிரியான பின்விளைவுகளை சந்திச்சிங்க. ஏன்னா பத்தாம் இடத்திற்கு அந்த குரு பகவான் வர்றதுனால, தொழில் ஸ்தானத்துக்கு வர்றதுனால தொழில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கு. இந்த தொண்ணூறு நாட்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல அந்த முன்னேற்றம்ன்றது தொழில்ல இருக்கு இந்த kanni rasi அன்பர்களுக்கு. kanni rasi அன்பர்களுக்கு வேலைக்கு போகக்கூடியவர்களுக்கு நவம்பர் மாதத்திலிருந்து வேலை இழப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அந்த நவம்பர் மாதம் எப்படியோ நீங்க அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில இருந்தே அந்த வேலையில தலைமை அதிகாரிகள் தொந்தரவு, கூட வேலை பார்க்குறவங்களோட உடன் சக ஊழியர்களோட தொந்தரவு, எதுவுமே நீங்க என்ன செஞ்சாலும் அதுல ஒரு திருப்தியின்மை, ஏண்டா இந்த வேலையை பார்க்குறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமைகள் இந்த kanni rasi அன்பர்களுக்கு கடந்த ஒரு வருடமா இருந்திருக்கு. அதுல நவம்பர் மாதத்துல இருந்தே எல்லாருக்குமே ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த வேலையை விடக்கூடிய அளவிற்கு தொந்தரவுகள் அதிகமாயாச்சு இந்த kanni rasi அன்பர்களுக்கு. அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த வேலைக்குண்டான அந்த ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் அந்த ஆறாம் இடத்துல வீற்றிருக்கிறதுனால வேலையில சில இழப்புகள்ன்றது உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். இது எல்லாமே எப்போ சரியாக போகுது? நமக்கு மார்ச் மாதம்தான் அந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆக போறாரு உங்களுடைய ஏழாம் இடத்துல. அப்படி இருக்கும்போது எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், எனக்கு மார்ச் மாதம் வரைக்கும் என்னால தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு ஜனவரி மாதத்திலேயே பெயர்ச்சியாகி வர்றார். அதனால அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி, சுக்கிரனும் சனியும் சேர்ந்து பயணிக்கும் போது சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய பாக்கிய ஸ்தானாதிபதி இந்த kanni rasi அன்பர்களுக்கு.
இப்படிப்பட்ட இந்த செயற்கையாகப்பட்டது உங்களுக்கு வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகளை முழுவதுமாக நீக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய கன்னிராசி அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல யாராவது வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி நிறைய ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. அதுலயும் புதிதாக வேலைக்குன்னு இறங்குறவங்க, கல்லூரி பருவம் முடிந்து நாங்க இப்பதான் வேலையை தேட போறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கடந்த மே மாதத்துல இருந்து அந்த மாதிரியான ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு உங்களுடைய பணத்தையும் இழந்து கடன் வாங்கி நீங்க கொடுத்துருப்பீங்க. ஆனா அவர் பாத்தீங்கன்னா வாங்கினவர் ஆளே கா இருக்க மாட்டாரு. அவருக்கு ஃபோன் அடிச்சா கூட அவர் எடுக்க மாட்டார். அந்த மாதிரி அளவிற்கு வேலை வாங்கி தரக்கூடிய ஒரு இடத்துல உங்களுக்கு அதிகப்படியான ஒரு பிரச்சனைகளை, அதாவது என்ன சொல்றது, ஆன்லைன் ஸ்கேம் மாதிரி எங்க இருந்தோ அவங்க உங்களுக்கு பேசியிருப்பாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வேலை வாங்கி தரோம், நீங்க தான் குவாலிஃபைடு பர்சன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏற்பாடு எல்லாமே பண்ணி அதற்கான சில தொகைகளும் கொடுத்து அந்த பண இழப்புகள் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த நவம்பர் மாதத்துல இருந்து இருக்கும். எவ்வளோலாம் சிக்கல்ல அடுத்தடுத்து சிக்கல்ல மாட்டக்கூடிய அன்பர்களாக தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த கன்னிராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துல இருந்து அந்த வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலை இழப்புகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நேரம். அடுத்து மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல அந்த புதன், சுக்கிரன், அடுத்து சூரியன், ராகு பகவான் எல்லாருமே இருக்கிறதுனால ஆறாம் இடத்துல சூரியனும் சனியும் சேர்ந்து சேர்க்கை பெற்று இருக்கிறதுனால இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த தொண்ணூறு நாட்களுக்குள்ள உங்களுக்கு வேலையில இருக்கக்கூடிய அபாயங்கள் தீரும். வேலை இழப்புகள்ல இருக்கிறவங்க மீண்டும் வேலைக்கு சேர்வதற்கு உண்டான ஒரு ஆதாயங்கள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு இடமாற்றம், வேலை சம்பந்தமாக ஒரு இடமாற்றம் பண்ணிக்கிட்டீங்கன்னாலே கண்டிப்பாக அதுல ஒரு நூறு சதவீதம் ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குடும்ப விஷயத்துல நிறைய தகராறு. இப்போ ஜனவரி மாதமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு குடும்பம் சம்பந்தமான நிறைய பிரிவினைகளை கொடுத்துட்டு போயிடும். ஏன்னா மார்ச் மாதம் அந்த சனி பகவான் என்ட்ரி ஆகிறதுனால உங்களுக்கு அந்த ஏழாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல ஏழாம் இடத்து அதி ஏழாம் இடத்திற்கு அந்த சனி பகவான் வர்றதுனால அந்த ஜனவரி மாதத்துல இருந்தே குடும்பம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாதத்துக்கு அப்புறம் தான் இந்த குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா ரிலாக்ஸ் ஆகும். யாராவது டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜனவரி மாதத்துல கண்டிப்பாக அந்த விவாகரத்துன்றது நிச்சயிக்கப்பட்ட ஒன்றா இருக்கு. நாங்க மேலும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். இந்த தொண்ணூறு நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய அந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு குடும்பம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள்ல ஒரு முன் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த தொண்ணூறு நாட்கள் இருக்க போது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. மருத்துவ செலவின் பேரில் குழந்தை பேரு. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கல்யாணம் ஆகி கல்யாண வாழ்க்கையிலையும் திருப்தி இல்லை, நமக்குன்னு ஒரு குழந்தை வந்துருச்சுன்னா அதன் மூலமாகவது நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சின்றது வரும் அப்படின்னு நினைச்சு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தீங்க. ஆனா அந்த குழந்தை பேர்ல உங்களுக்கு அதிகப்படியான தொந்தரவுகள். ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அதிகப்படியான தொந்தரவுகளை இந்த கன்னிராசி பெண்களும் சரி கன்னிராசி அன்பர்களும் சரி இந்த குழந்தை பிறப்புல மிக அதிகமான பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த மார்ச் மாசத்துக்குள்ள நீங்க ஒரு ட்ரீட்மெண்ட் ஒரு சின்னதா ட்ரீட்மெண்ட் போறோம். ஏன்னா கேது பகவான் உங்களுக்கு பெயர்ச்சி ஆயிட்டாரு அப்படின்னாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சிகள் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. அதனால நீங்க ஒரு சின்னதா ஒரு ட்ரீட்மெண்ட் இந்த தொண்ணூறு நாளைக்குள்ள பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தை பேர்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது. இந்த தொண்ணூறு நாட்கள்ல கன்னிராசி அன்பர்கள் நாங்க எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுனா எங்களுக்கு இந்த வருடம் ஃபுல்லாவே நல்லா இருக்கும் மேடம் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு நீங்க மருதமலை முருகப்பெருமானை நீங்க அதிகமாக தெய்வ பிரார்த்தனை பண்ணணும். மேடம் மருதமலைக்கு எங்களால போக முடியல, எங்களுக்கு வேலை பளு ஜாஸ்தியா இருக்கு, நான் ஃபாரின்ல இருக்கிறேன், இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்ல இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணணும், மருதமலை திரு படத்தை, அதாவது தெய்வ படத்தை அந்த முருகனுடைய படத்துல வீட்டுல வச்சு டெய்லி ஒரு இருபத்தி ஓரு நாள் நீங்க தீபம் ஏற்றி உங்களுடைய பிரார்த்தனைகளை, ஏன்னா கன்னிராசி அன்பர்கள் கடந்த காலத்துல மிக அதிகமான ஒரு வலியை சந்தித்தவர்கள். இதுதான் அதுதான் இல்லை, நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையை முறித்து கொள்கிற அளவுக்கு கூட சில பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருக்கிறீங்க. அதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் தொடக்கமாக நீங்க இந்த மருதமலை முருகனை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு நாள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சவங்க அந்த கோயிலுக்கே போயிட்டு அங்க போயிட்டு நல்லா தீபம் ஏற்றி மனதார பிரார்த்தனை வச்சு உங்களுக்கு உண்டான ஒரு துயரங்களை கண்டிப்பாக அங்க சொல்லி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த தொண்ணூறு நாட்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமும் சிக மிகப்பெரிய ஒரு மாற்றமும் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். இந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பலன்களையும் உங்களுடைய தசாபுத்தியினுடைய பலன்களையும் அதிகமாக மாற்றக்கூடிய அந்த ஒரு சக்தி இருக்கும். அதனால இதை இடைவிடாம பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.